கடலில் கலந்த கச்சா எண்ணெய் மீன் சாப்பிட்டால் ஆபத்து. மிக்ஜாம் புயலால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை எண்ணூர் கொசஸ்தலை ஆறு முகத்துவார பகுதியில் கச்சா எண்ணெய் கலக்கப்பட்ட விவகாரத்தில் பொதுமக்களுக்கு பலத்த சிக்கலை தரும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. கச்சா எண்ணெய் கடலில் கலந்துள்ளதால் டன் கணக்கிலான மீன்கள் செத்து மிதக்கும் நிலையில் சென்னை மக்கள் மீன் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த நான்காம் தேதி மிக்ஜாம் புயல் புரட்டி போட்டபோது வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அப்போது சென்னை மணலியில் உள்ள சிபிசிஎல் நிறுவனம் கொசஸ்தலை ஆற்றில் பெருக்கெடுத்த வெள்ள நீருடன் கச்சா எண்ணெய் கழிவுகளை கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிட்டுள்ளது. இந்த கச்சா எண்ணெய் கொசஸ்தலை ஆற்றின் முகத்துவாரம் வழியாக எண்ணூரை சுற்றியுள்ள கடல் பகுதி முழுவதும் பரவி கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. கச்சா எண்ணெய் பரவியதால் டன் கணக்கில் மீன்கள் செத்து மிதக்கும் நிலையில் காட்டுக்குப்பம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மீன்பிடி கிராம மீனவர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அப்பகுதியின் சுற்றுச்சூழலையும் வெகுவாக பாதித்துள்ளது. கடலில் கச்சா எண்ணெய் கழிவுகள் கலந்தது குறித்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து கடலில் கச்சா எண்ணெய் கலந்து இத்தனை நாட்கள் கடந்தும் நிபுணர்களை கொண்டு கச்சா எண்ணெய் கழிவுகளை அகற்றவில்லை என பசுமை தீர்ப்பாயம் தமிழக அரசுக்கு கேள்வி மேல் கேள்வி கேட்டது. விசாரணையின் போது சிபிசிஎல் நிறுவனம் மற்றும் தமிழக அரசின் செயல்பாடுகளுக்கு அதிருப்தி தெரிவித்த பசுமை தீர்ப்பாயம் வரும் பதினேழாம் தேதிக்குள் கச்சா எண்ணெய் கழிவுகளை அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. நாட்டுக்கே முன்னோடி அரசு என தங்களை விளம்பரம் செய்து கொள்ளும் விளம்பர அரசு இந்த நவீன காலத்தில் இருபது சதுர கிலோமீட்டர் அளவிற்கு கடலில் பரவி கிடக்கும் கச்சா எண்ணெயை உரிய நிபுணர்களை கொண்டு அகற்றாமல் மீனவர்கள் மற்றும் ஊழியர்களை கொண்டு அகற்றி வருகிறது. கச்சா எண்ணெய் விபத்துகளை கையாள ஐநா சபையின் காலநிலை மாற்ற இயக்கம் விதிப்படி பிரத்யேக மிதவைகளை பயன்படுத்தி கடலில் மிதக்கும் கச்சா எண்ணெயை சிறப்பு படகுகள் மூலம் மேலும் பரவ விடாமல் தடுத்து அப்புறப்படுத்த வேண்டும். ஆனால் இந்த விதிகளை பின்பற்றாமல் விளம்பர அரசு போக்கு காட்டி வருகிறது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இதுபோல ஒரு விபத்து ஏற்பட்டால் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கிற திட்ட அறிக்கை உள்ளது. ஆபத்தான கழிவு என்பதால் மனிதர்களை கொண்டு இதை அகற்றுவது ஆபத்து என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். மீன்பிடி தொழில் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கச்சா எண்ணெய் கலந்துள்ள கடல் பகுதியில் பிடிக்கப்பட்ட மீன்களை உண்ணுவதால் மனிதர்களுக்கு பல பாதிப்பு ஏற்படும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். கச்சா எண்ணெயில் உள்ள ரசாயனங்கள் மனித உடலில் உள்ள குடலில், நுரையீரலில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த மீன்களை தொடர்ந்து சாப்பிடுவதால் கேன்சர் பாதிப்புகள் கூட ஏற்படலாம் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இப்படி சுற்றுச்சூழலுக்கும் மனித வாழ்விற்கும் மீனவ பொருளாதாரத்திற்கும் கடும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ள இந்த கச்சா எண்ணெய் விபத்தை திமுக அரசு கைகளால் அள்ளி சரி செய்துவிடலாம் என அலட்சியமாக இல்லாமல் அறிவியல் பூர்வமாக அணுக வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.